நல்லா இருக்காங்க மேடம். ரெண்டு பேர் தாங்க மேடம், நாலு பேர் வேலை செஞ்சுருக்காங்க.
அது ரொம்ப லூஸ் சாயில். ஸோ நிறைய இடத்துல நம்ம பெர்மிஷன் ஃபார் எனக்கு அகேன்ஸ்ட் நிறைய வந்திருக்கு. பில்டிங் பர்மிஷன் கொடுக்கறதுல ஜேசிபி கொடுக்கல, இதுக்கு இதுக்காக தான் காரணம். இது மாதிரி நாங்கள் கொடுக்கறதே கிடையாது. இதுக்கான ஜேசிபி பர்மிஷன் கேட்டிருக்காங்க, நம்ம கொடுக்கல. ஸோ இது ரிஜெக்ட் பண்ணிட்டோம் நம்ம. ஸோ பில்டிங் பர்மிஷன் வந்த மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை, வந்து தான் செக் பண்ணிட்டேன். ஸோ வந்து இருக்க வாய்ப்பு கிடையாது. பட் இவங்க மேனுவலாக ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் இதுக்கு we have to put a system in place. ஏன் அப்படின்னா வீடு கட்டுறதுக்கு வந்து நிறைய பேர் இப்படி பண்ணாங்க. த்ரூ அவுட் ஊட்டி பண்ணும்பொழுது மேனுவலாக பண்ண ஜேசிபி பண்ணுறது நம்மளால் மானிட்டர் பண்ண முடியுது. ஆனால் மேனுவலாக பண்ணாங்க அப்படின்னா என்னால் மானிட்டர் பண்ண முடியல. ஏன்னா அவங்ககிட்ட பெர்மிஷன் நம்ம கிட்ட வரமாட்டாங்க. நான் மேனுவலாக எடுக்க போகிறேன் அப்படின்றதுக்காக என்கிட்ட பர்மிஷன் வரதில்ல. அதனால என்னால் பார்க்க முடியாமல் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து ஒரு சிஸ்டம் ஒன்று, ஒரு கமிட்டியை போட்டு அநேகமாக இங்கே இருக்கிற எல்லா பில்டர்ஸுக்கும் கூப்பிட்டுட்டு, இன்ஜினியர்ஸ் இருக்காங்க இல்லையா, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணவங்க, அவங்களுக்கு கூப்பிட்டு ஈவனாக மேனுவலாக இருந்தால் கூட எங்களுக்கு அட்லீஸ்ட் இன்டிமேஷன், பர்மிஷன் தேவையில்லை, பட் இன்டிமேஷன் கொடுக்கணும். So that will be you know இந்த ஏரியா வந்து பார்த்துட்டு எது இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். அதான் பண்ண முடியுமே தவிர Nilgiris is prone to this, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. But we will take necessary action. J C B permission இவங்க கேட்டுட்டாங்க. கேட்டது நாங்கள் ரிஜெக்ட் பண்ணிட்டோம். ஏன்னா இந்த பில்டிங் சரி, இந்த இடம் சரியில்லை அப்படின்னா நாங்கள் ரிஜெக்ட் பண்ணிட்டோம். பட் then மேனுவலாக எடுத்திருக்காங்க. மேனுவலுக்கு என்கிட்ட பர்மிஷன் வரணும் அவசியமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வந்து என்னால் அதை மானிட்டர் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. இந்த மாதிரி பல இடத்துல நடக்கும். ஜேசிபினா I'll be able to monitor, but manual அப்படின்னா பண்ண முடியல. ஸோ அது அதுதான் நான் சொல்லிட்டு இருந்தேன். இங்கே நிறைய இன்ஜினியரிங் பில்டிங் அசோசியேஷன்லாம் இருப்பாங்க, இன்ஜினியர்ஸ் will construct this. அவங்கள எல்லாரும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங்கை போட்டு let them intimate to me, இந்த மாதிரி வீடு கட்ட போகிறோன்னு இன்டிமேஷன் எனக்கு கொடுக்கட்டும். பர்மிஷன் வாங்கணும் அவசியம் கிடையாது, பட் இன்டிமேஷன் ஸோ that நாங்களும் வந்து மானிட்டர் பண்ணி இந்த இடம் ரொம்ப ரிஸ்கியாக இருந்ததுன்னா we'll advise them not to do. அந்த மாதிரி தான் ஒன்று பண்ணணும்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.